Hi friends, நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். மாங்காய் ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கிலோ புளிப்பு மாங்காய் எடுத்திருக்கேன். நல்லா புளிப்பாக இருந்தால் தான் ஊறுகாய்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம இப்போ இதை கழுகிட்டு வந்துடலாம். இது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க, அந்த மாதிரி கழுகிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம், ஈரப்பதம் இல்லாமல். இந்த மாதிரி பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லை மாங்காயில், நல்லா தொடச்சிட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் வந்து இன்றைக்கி நீட்டு வாக்கில் தான் வந்து மாங்காய் கட் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சீக்கிரமும் வந்து நம்ம உப்பு போட்டு கனிய வைக்கும்போது சீக்கிரமாகவே கனிஞ்சிடும். இது மாதிரியாகவே நம்ம எல்லா மாங்காயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் நீட்டு வாக்கில். இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிற இந்த பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தடிமனாக தெரியும், அதோட அப்படியே போட்டுட்டா. அதனால் அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே நம்ம மாங்காய் கொட்டைகளை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டாம்னாலும் நீங்கள் எடுத்து இதை தனியாக வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி அதை சேர்த்து தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா அதுவுமே நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியவே இருக்கிற எல்லா மாங்காயும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து உப்பு போட்டு வைக்கிறதுக்கு மண் சட்டியோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாவோ தான் யூஸ் பண்ணணும். சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், பிளாஸ்டிக் டப்பாவில் சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்து இது நம்ம மூடி வச்சுக்கலாம். இதை வந்து குலுக்கி வச்சுக்கலாம். எப்போ நம்ம எடுத்தாலும் இதை குலுக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், இது ஒரு நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சு, நேரம் மாறிடுச்சு பாருங்கள். இது மாதிரியாகவே நம்ம வந்து 4-5 நாள் டப்பாயில் இருந்தபடியவே இதை வந்து குலுக்கி வச்சுக்கலாம். 4-5 நாள் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். மறுபடியும் இதை வந்துட்டு லைட்டாக வந்து ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் காய வச்சு எடுத்துக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் 5 நிமிஷம் காய வச்சு எடுத்தாச்சு. வாங்க மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூனில் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம் பொன்னிறமாக. அது கூடவே 2 கைப்பிடி கொத்தமல்லி, இதையும் வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம்.
அது கூடவே ஒரு கைப்பிடி காஞ்ச மிளகாய், இதையும் நம்ம நல்லா ரோஸ்ட் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். வரமிளகாவும் சேர்த்து இதை நல்லா ப்ளைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பிறகு இந்த மாங்காயில் இந்த பவுடரை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே தாளிப்புக்கு நல்லெண்ணெயும் கடுகு உளுத்தம் பருப்பும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து இந்த மாங்காயில் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் நான் வந்து கொஞ்சம் நிறையாவே விட்டுருப்பேன், ஏன்னா அப்போ தான் கெடாமல் இருக்கும். 2 ஸ்பூன் தனி மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு போடுறத வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் சால்ட் உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் ஊறி வரணும். நல்லா பாருங்கள், சூப்பரான டேஸ்டான ஒரு மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. இது ஒரு பிளாஸ்டிக் டப்பாலேயோ இல்லை கண்ணாடி பாட்டில்லையோ சுத்தமான பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் நம்ம அப்பப்போ எடுத்து சாப்பிடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது தயிர் சாதம், பழைய சாதம், அது கூடவே ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ரெகுலராக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.